மிகுதலை தமிழ்கெழு விறகினன்.
வேதியரதிபதி மிகுதலை தமிழ்கெழு விறகினன்.
ஓதிய ஒருபதும் உரியதோரிசை கொள உரை செய்யும்.
ஓதிய ஒருபதும் உரியதோரிசை கொள உரை செய்யும்.
நீதியர் அவரிரு நிலனிடை நிகழ்தரு பிறவியே.
நீதியரவரிரு நிலனிடை நிகழ்தரு பிறவியே.
பிறவியே. மலர்கள் விளங்கும் பொழில் சூழ்ந்த அணிமிகும் புறவம் என்னும் நல்ல நகரில் உறையும் புனிதனாகிய ஈசனை வேதியர்களின் தலைவராய் தமிழில் சிறப்பு உடையவராய் விருப்பமுடையவராய் விளங்கும் திருஞான சம்பந்தர் ஓதிய இத்திருப்பதிகத்தை உரிய இசையுடன் ஓதுபவர்கள் மெய்மையாளர்களாய் பூவுலகில் பிறவியின் நற்பேறு உடையவர்களாய் திகழ்வார்கள் என்று இப்பதிகப் பயனை சொல்லி பூர்த்தி பண்ணுகிறார் திருஞான சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து எல்லாம் வல்ல அருளே வடிவான அன்னபூரணி அம்பிகையை மீண்டும் பணிந்து வள்ளல் ராமலிங்க சுவாமிகள் அருளி செய்த வடிவுடை மாணிக்க மாலையிலே இருந்து 85, 86வது பாடல். தாதா உணவுடை தாதா என.
தாதா உணவுடை தாதா என.
தாதா உணவு உடை தாதா என.
தாதா உணவு உடை தாதா என.
புல்லர் தம்மிடை போய்.
புல்லர் தம்மிடை போய்.
தாதா உணவு தாதா என புல்லர் தம்மிடை போய்.
தாதா உணவு உடை தாதா என புல்லர் தம்மிடை போய்.
மாதாகம் உற்றவர் வன்னெஞ்சில்.
மாதாகம் உற்றவர் வன்னெஞ்சில்.
நின் அடி வைகும் கொலோ.
நின் அடி வைகும் கொலோ.
காதார் நெடுங்கட்கரும்பே.
காதார் நெடுங்கட்கரும்பே.
நல் ஒற்றிக் கருத்தர்.
நல்ஒற்றிக் கருத்தர்.
நடவாதாரிடம்.
நடவாதாரிடம்.
வளர் மாதே.
வளர் மாதே.
வடிவுடை மாணிக்கமே.
வடிவுடை மாணிக்கமே.
காதார் நெடுங்கட்கரும்பே.
காதார் நெடுங்கட்கரும்பே.
நல் ஒற்றிக் கருத்தர் நடவாதாரிடம்.
நல்லொற்றிக் கருத்தர் நடவாதாரிடம்.
வளர் மாதே.
வளர் மாதே.
வடிவுடை மாணிக்கமே.
வடிவுடை மாணிக்கமே.
56வது பாடல். களந்திரும்பாய்க் கடையேனை.
களந்திரும்பாய் கடையேனை.
ஆழக் கருணை கொண்டு உன்.
ஆழக் கருணை கொண்டு உன்.
உளந்திரும்பாமைக்கு என் செய்கேன்.
உளந்திரும்பாமைக்கென் செய்கேன்.
கருணை கொண்டு உன் உளம் திரும்பாமைக்கு.
கருணை கொண்டு உன் உளந்திரும்பாமைக்கு.
என் செய்கேன்.
என் செய்கேன்.
துயர்க்கடலூடலைந்தேன்.
துயர்க்கடலூர் அலைந்தேன்.
புலந்திரும்பாவிழிக் கோமானொடும்.
புலந்திரும்பாவிழி கோமானொடும்.
தொண்டர் கூட்டமுற.
தொண்டர் கூட்டமுற.
வளந்திரும்பா ஒற்றி வாழ்வே.
வளந்திரும்பா ஒற்றி வாழ்வே.
வடிவுடை மாணிக்கமே.
வடிவுடை மாணிக்கமே.
தொடர்ந்து திருப்புகழ் பலகவிழி மாமதகே. எல்லாம் வல்ல வள்ளி தெய்வானை சமேத சத்தியவேல் முருகப்பெருமானை வணங்கி, அந்தாதியில்லா இறைவனுக்கு அந்தாதி என்றுரைத்தும் அந்தா உறுப்பு அலங்காரம் அவர்க்கே தனித்து.